அயோத்தியின் ஆழமான அகழியில் வாழும் முதலைகளின் தோற்றத்தை விளக்கும் காட்சி.
வணக்கம் நண்பர்களே. போன பாடல்ல அயோத்தி மாநகரோட அகழியில பூத்திருந்த தாமரை மலர்களை பத்தி பார்த்தோம். அந்த தாமரைகள் அரண்மனை பெண்களோட அழகுக்கு முன்னாடி தோத்து போய் மறுபடியும் கோட்டையை முற்றுகையிட வர்ற மாதிரி இருக்குன்னு கம்பர் சொன்னார் இல்லையா? இப்போ அதே அகழிக்குள்ள இன்னும் ஆழமா நம்மை கூட்டிட்டு போறார் கவி சக்கரவர்த்தி. அங்க வேற என்ன இருக்கு? வாங்க பார்க்கலாம்.
சூழ்ந்த நாஞ்சில் சூழ்ந்த ஆரை சுற்றும் முற்று பார் எலாம் போழ்ந்த மா கிடங்கிடை கிடந்து பொங்கு இடங்கர் மா தாழ்ந்த வங்க வாரியில் தடுப்ப ஒணா மதத்தினால் ஆழ்ந்த யானை மீள்கிலாது அழுந்துகின்ற போலுமே.
சூழ்ந்த நாஞ்சில் சூழ்ந்த ஆரை. முதல்ல அந்த அகழி எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றார். நாஞ்சில், ஆரை இதெல்லாம் கோட்டை மதிலோட முக்கியமான பாதுகாப்பு உறுப்புகள். அப்படிப்பட்ட உறுப்புகளால் சூழப்பட்ட அந்த மாபெரும் மதிலை சுத்தி சுற்றும் முற்று பார் ஏலாம் போழ்ந்த அந்த பகுதியை சுத்தி இருந்த பெரிய பெரிய பாறைகளையெல்லாம் பிளந்து குடைஞ்சு எடுத்து மா கிடங்கு ஒரு மிகப்பெரிய அகழியை வெட்டியிருக்காங்க. எவ்வளவு பிரம்மாண்டமா, எவ்வளவு ஆழமா அந்த அகழி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த அகழி சும்மா இல்லை, அது வெறும் தண்ணி நிறைஞ்ச பள்ளம் மட்டும் இல்லை. இடை கிடந்து பொங்கு இடங்கர்மா அந்த ஆழமான அகழிக்குள்ள பெரிய பெரிய முதலைகள். இடங்கர்னா முதலை, மா நா பெரிய விலங்கு வாழுது. அதுங்க பாட்டுக்கு சும்மா படுத்து கிடக்கலையாம். பொங்கு அப்பப்போ மேலையும் கீழையும் முழுகியும் எழுந்தும் வருதுகளாம். இப்போ பாருங்க கம்பரோட கற்பனையை. இந்த முதலைகள் அப்படி முழுகி எந்திரிக்கிற காட்சி எப்படி இருக்குதாம்? தாழ்ந்த வங்க வாரியில் கப்பல்கள் போற ஆழமான பெரிய கடல்ல, வங்கம்னா கப்பல், வாரினா கடல், தடுப்ப ஒணா மதத்தினால் யாராலும் தடுக்க முடியாத அளவுக்கு வெறி கொண்ட மதம் பிடிச்சு ஆழ்ந்த யானை அந்த கடலுக்குள்ள விழுந்து மூழ்கி போன யானை மீள்கிலாது அழுந்துகின்ற போலுமே. எப்படி வெளியே வர முடியாம உள்ளேயே மூழ்கி மூழ்கி எழுந்திருக்குமோ, அதுபோல இந்த முதலைகளும் அந்த அகழிக்குள்ள மூழ்கி மூழ்கி மேல வருதுங்களாம். ஆஹா, என்ன ஒரு அற்புதமான உவமை! முதலைகளோட கரிய நிறம், அதோட பெரிய உருவம், அதோட வலிமை, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அதை யானையோட ஒப்பிடுறது எவ்வளவு பொருத்தம் பாருங்க. அதிலும் சாதாரண யானை இல்ல, மதம் பிடிச்சு கடல்ல விழுந்த யானை. அந்த உவமை மூலமா அகழியோட ஆழத்தையும் முதலைகளோட பயங்கரமான தோற்றத்தையும் கம்பர் நம்ம கண் முன்னாடி அப்படியே கொண்டு வந்து நிறுத்திடுறாரு.
அயோத்தியோட கோட்டை மதில் எவ்வளவு வலிமையானது, அதை சுத்தி இருக்கிற அகழி எவ்வளவு ஆழமானது, அதுக்குள்ள இருக்கிற முதலைகள் எவ்வளவு பயங்கரமானதுன்னு ஒரே பாட்டுல இத்தனை விஷயங்களை அடக்கி ஒரு பிரம்மாண்டமான காட்சியையே நமக்கு காட்டிட்டார் கம்பர். சாதாரணமா முதலைகள் மூழ்கி எழும்புறத கூட இப்படி ஒரு உவமையோட சொல்லும் பொழுது அந்த அகழியே ஒரு தனி உலகமா நம்ம மனசுல விரியுது இல்லையா? இதுதான் கம்பரின் கவி ஆளுமை.